சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முத நாளே அமர்க்களமாக இருந்தது. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பெஞ்ச மழையில் தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கிது. குறைய குறைய அங்கே இங்கேன்னு வெட்டி விட்ருக்குறேன். வாய்க்காலில் அந்த மாதிரிக்கு ஓடாவில் உள்ள இடங்கள்ல தண்ணி கண்டினியூஸாக போய்க்கிட்டே இருக்குது. அவ்வளோ தண்ணியும் போயிட்டு அந்த ஓரங்களில் எப்பவுமே நான் வெட்டி விட்ருவேன். அது வழியாக தண்ணி வெளியே போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு மூணு இடத்துல தண்ணி வெளியே போய்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே தேங்கி நிற்கிது. பெரும்பாலும் சரியான மழை பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு அளவுக்கு தான் தண்ணி நிற்கும். ஆனால் உள்ளே இந்த தடவை ஏற்கனவே நம்ம தண்ணி பாய்ச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால தண்ணி நிறையாவே தேங்கி நின்றுச்சு. அப்படியே உள்ள பூமி அதுக்கு மேலே குடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே இறங்கும். அதனால் இதுக்கு மேலே விட்டுருந்தோம்னா நமக்கு அவ்வளோதான் டேஞ்சர். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு makkacholam கருதுகள் நல்லபடியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ makkacholam கருது வெயிட்டாக ஆரம்பிச்சிருச்சுன்னா பூமி ஈரம் இருக்கிறதுனால அந்த வெயிட்டுக்கு தாழாமல் அப்படியே சாஞ்சிரும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றி ஆகணும். அந்த வேலை தான் இன்றைக்கி ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? இந்த மாதிரி கண்டினியூஸாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.